அதாவது ஒருத்தங்க மூல நட்சத்திரத்துல பிறந்திருக்காங்கன்னா ஆஞ்சநேயரை வழிபடணும், பதஞ்சலி சித்தரை வழிபடணும். அவங்களுக்கு அடுத்த நட்சத்திரம் பூராட நட்சத்திரம். பூராடம்னா குண்டு பல்பு மாதிரி இருக்கும். அதோட நட்சத்திர வடிவமே குண்டு பல்பு மாதிரி இருக்குது. சித்தர்ல வந்து அவங்க வந்து பாம்பன் சாமிகள் ஜீவசமாதி திருவான்மியூர்ல இருக்கும், அவரை வழிபடணும். இது ரொம்ப மிக முக்கியம். சித்தர்ல வந்து பதஞ்சலி சித்தரை வழிபடணும். ஆஞ்சநேயர் மூல நட்சத்திரத்துல பிறந்தவர். ஆஞ்சநேயருக்கு புனர்பூசத்துல இருந்து என்னன்னா அப்படின்னா, புனர்பூசத்துக்கு மூணு நட்சத்திரம், மூணு நட்சத்திரம் ஆஞ்சநேயர். ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு. ஆஞ்சநேயருக்கு ராமர் வந்து என்ன தாரையா வருது? வதை தாரையா வருது. ஆஞ்சநேயர் ராமகாரியங்களுக்கு போகும்போதெல்லாம் அவருக்கு நிறைய பிரச்சனைகளை சந்திச்சாரு. அவரை வந்து வால்ல தீ வச்சு விட்டுருவாங்க, அவரை சிறை பிடிப்பாங்க. அதுக்கப்புறமா வந்து ஏகப்பட்ட தடைகளையும் தடங்கல்களையும் சந்திச்சு, ஆனா ராமநாமன் சொல்லி அவர் வந்து தப்பிச்சு போவார். இப்போ ஆஞ்சநேயருக்கு புனர்பூசத்துல இருந்து என்னன்னா ஒன்னு ரெண்டு மூணு நாலு ராமருக்கு வந்து அவர் நல்ல தாரை. ராமருக்கு வந்து ஆஞ்சநேயர் உதவி செய்யக்கூடியவர். ஆனா ஆஞ்சநேயருக்கு ராமர் வந்து என்ன செஞ்சாரு? ஆஞ்சநேயர் வந்து ராமகாரியம் போகும்போதெல்லாம், ராமர் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கெல்லாம் அவர் போகும்போதெல்லாம் அவருக்கு நிறைய பிரச்சனைகள் தான் ஏற்பட்டுச்சு. இதுதான் வந்து மெயினா பார்க்கணும். ஒரு வதைத்தாரையும் விபத்து தாரையும் என்ன பண்ணும் அப்படிங்கிறது தான்.